வர வர இந்த யூடியூப் சேனலுக்குள்ளே போகிறதுக்கே வந்து எனக்கு எரிச்சலாக இருக்குது. ஏன்னா நல்ல விஷயம்லாம் மறைஞ்சு போச்சு. இப்போ யூடியூப்பை பார்த்தாலே பொய், பித்தலாட்டம், ஏமாத்துக்காரங்க இந்த மாதிரி சில பேர் இருக்கிறதால யூடியூப்பை பார்க்கவே வந்து விருப்பம் வர மாட்டேங்குது. பைலட் பவின்னு ஒரு பொண்ணு அவருடைய யூடியூப் சேனலில் வந்து இப்போ வீடியோ போட்டிருக்கா. என் புருஷன் வேற ஒரு பொண்ணோட ஓடி போயிட்டான் அப்படின்னு சொல்லி வீடியோ போட்டிருக்கா. நான் கேட்குறேன், உன் புருஷன் ஓடி போய் 3 நாள் ஆகியும் நீ வந்து யூடியூப்பில் டெய்லி வீடியோ போட்டுட்டு இருக்கியே, வீடியோ போட்ட உன் புருஷன் திரும்பி வந்துடுவானா? இல்லை போலீஸ் ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் பண்ண வேண்டியதானே? அதை விட்டுட்டு என் புருஷன் ஓடி போயிட்டான், அவள் கள்ளக்காதலிகள் ஓடி போயிட்டான், என்னை ஏமாற்றிட்டான், எனக்கு 2 பிள்ளையும் தவிக்க விட்டுட்டு போயிட்டான், இந்த மாதிரிலாம் வீடியோ போடுறியே, உன் புருஷன் திரும்ப வந்துடுவானா? நீ நேராக போய் போலீஸ் ஸ்டேஷன் கம்ப்ளைண்ட் பண்ண வேண்டியதானே? உன் குடும்ப பிரச்சனைலாம் எதுக்கு நீ வீடியோவாக போட்டுக்கிட்டு இருக்க? நீ நேராக போலீஸ் ஸ்டேஷன் போய் கம்ப்ளைண்ட் பண்ணியிருந்தா உன் புருஷனையும் கண்டுபிடிச்சிருப்பாங்க, உன் புருஷனுடைய கள்ள காதலையும் கண்டுபிடிச்சிருப்பாங்க, 2 பேரையும் கூட்டு வச்சு வார்ன் பண்ணியிருப்பாங்க, உன் புருஷனையும் கண்டிச்சிருப்பாங்க. நீ இந்த மாதிரி திரும்ப இந்த மாதிரி தப்பு தண்டை பண்ணனா உன்னை நாங்கள் வந்து ஆக்ஷன் எடுப்போம், சட்ட ரீதியாக அவன் மேலே ஆக்ஷன் எடுப்போம் அப்படின்னு சொல்லி அவனை வார்ன் பண்ணி அனுப்புவாங்க. அதெல்லாம் விட்டுட்டு நீ ஜெயில் பக்கமே போகாமல், சாரி போலீஸ் ஸ்டேஷன் பக்கமே நீ போகாமல் நீ வீட்டில் உட்காந்துட்டு சும்மா சும்மா வீடியோவை போட்டுக்கிட்டு இருக்க, என் புருஷன் ஓடி போயிட்டான், என் புருஷன் ஓடி போயிட்டான்னு. பணம் சம்பாதிக்கிறதுக்கு இப்படிலாம் பண்ணுறீங்களே, இதெல்லாம் உங்களுக்கு கேவலமாக இல்லையா? குழந்தைங்களுக்கு நல்ல விஷயத்தை நம்ம கற்றுக் கொடுக்கணும். நாளைக்கே உன் பிள்ளைங்க கொஞ்சம் பெருசாக வளர்ந்த பிறகு உன் அப்பா வேற ஒருத்தன் கூட ஓடி போனானே உனக்கு தெரியாதா, உன் அம்மாலாம் வீடியோலாம் போட்டிருக்காளே அப்படின்னு சொல்லி பேசினா அந்த குழந்தைங்களோட மனசு என்ன ஆகிறது? நம்ம எப்படி இருக்கிறோமோ அதே மாதிரி தான் நம்ம குழந்தைங்களும் இருக்கும். நீங்கள் போய் உன் புருஷன் வந்து ஓடி போயிட்டான், வேற ஒரு பொண்ணோட ஓடி போயிட்டான் அப்படின்னு சொல்கிறீங்க. நாளை பின்ன அந்த உன் ஃப்ரெண்ட், உன் பிள்ளையோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே வந்து உன் அப்பா வேற ஒருத்தி கூட ஓடி போயிட்டானாமே, உன் அப்பனுக்கு வேற ஒருத்தியோட தொடர்பு இருக்காமே அப்படின்னு பேசினா அந்த பெண்ணோட மனசு என்ன ஆகும்? அதெல்லாம் நீங்கள் யோசிக்க மாட்டியா? பணம் சம்பாதிக்கிறதுக்கு என்ன வேணால் செய்யலாமா? யூடியூப்பில் நல்ல விஷயத்த சொல்லுங்கள். அதை விட்டுட்டு இப்படி நாட்டையும் வீட்டையும் கெடுத்துக்கிட்டு சும்மா இந்த மாதிரிலாம் வீடியோ போட்டிங்கன்னா எனக்கு செம்ம டென்ஷன் ஆகுது. அப்புறம் நான் யூடியூப் கூட பார்க்க மாட்டேன், நானே வாய்க்கு வந்த மாதிரி திட்டி போடுவேன். இதெல்லாம் ஒரு பொழப்பு, வெக்கமே இல்லாமல் சி அப்படிங்கிற மாதிரி கண்டமணிக்கு திட்டிருக்காங்க. இதே யூடியூப்பில் பணம் சம்பாதிக்க நிறைய கணவன் மனைவி உண்மையாக அவங்களே தங்களே தாழ்த்திக்கிட்டு வந்து நிறைய காமெடியான வீடியோலாம் போடுறாங்க. ரொம்ப நகைச்சுவையான வீடியோக்கெல்லாம் போடுறாங்க. குடும்பத்தில் நடக்கக்கூடிய சில விஷயங்களை சுவாரஸ்யமாக நகைச்சுவை கலந்து வெளிப்படுத்துகிறாங்க. மக்களுக்கு நல்ல கருத்தையும் சொல்கிறாங்க, அதே மாதிரி சிந்திக்கவும் வைக்கிறாங்க, சிரிக்கவும் வைக்கிறாங்க. இந்த மாதிரி ஏன்டா கேவலமாக எல்லாம் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கலான்னு பார்த்தா வீடியோ மட்டும் போடுறாங்க, கமெண்ட் செக்ஷனை ஆஃப் பண்ணி வச்சுறாங்க. நம்மளால் எதுவுமே கேட்க முடியல. அதனால தான் நான் இந்த மாதிரி வீடியோவாக நான் வெளியிடுறேன். என்னால் கமெண்ட் செக்ஷனில் கேட்க முடியாதால நான் இந்த மாதிரி வீடியோவாக வெளியிடுறேன். உங்களால் கேட்க முடிஞ்சால் நீங்களும் கேளுங்க. நீங்கள் அங்கே உங்கள் பக்கத்து ஊராக இருந்தால், உங்கள் பக்கத்து வீடாக இருந்தால், உங்களுக்கு தெரிஞ்சவங்களாக இருந்தால் ஃபோன் பண்ணி திட்டுங்க. ஏன் இந்த மாதிரிலாம் பண்ணுறீங்க, உங்களுக்கு பணம் சம்பாதிக்கிறது வேறு வழியே இல்லையா அப்படிங்கிற மாதிரி கேளுங்க. ஏன் அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க, அந்த ஊரை சேர்ந்தவங்க யாருமே வந்து கேட்க மாட்டீங்களா? என்ன நீங்கள் இப்படிலாம் பண்ணிகிட்ருக்கீங்க? ஸோ இந்த மாதிரி பல விஷயங்களை வந்து கொந்தளிச்சு அந்த பெண் வந்து பேசி இப்போது வீடியோவாக வந்து வெளியிட்டிருக்காங்க. இந்த பெண் பேசியதை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.